Hi friends, I'm Karthik, Dhuruvam Academy. Okay, நம்ம 10th new book Tamil வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் தமிழ் சொல் வளம் அப்படிங்கிற உரைநடை பகுதியில் நம்ம தமிழ் திரு ரா இளங்குமரனார் அப்படிங்கிறவங்கள பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவரை பற்றின வீடியோ பதிவு தான் இது. சரிங்களா? ஏன்னா இதை வந்து ஷார்ட்கட்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம தனியாக கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது தமிழ் திரு ரா இளங்குமரனார் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேவா? இந்த தமிழ் திரு ரா இளங்குமரனாருக்கு ஒரு சின்னோண்டு ஸ்டோரி ஒன்று சொல்ல போறேன். சரிங்களா? சின்ன ஸ்டோரி தான், ஒன்றும் பெரிய கதை மாதிரிலாம் இருக்காது, நார்மல் ஸ்டோரி தான். இதை கேட்டுட்டு அந்த ரா இளங்குமரனார் எழுதிய நூல்களை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்காக தான். சரிங்களா? அது வந்து ஒரு ஷார்ட்கட்டாக பாருங்க, இதில் எந்த ஒரு அரசியலும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்டாக பாருங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேவா? தமிழ் திரு ரா இளங்குமரனார். இதுல வந்து குமரன் அப்படின்னாலே முருகன் தான். சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், குமரன்னாலே முருகன் தான். முருகன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இளமையாவே இருப்பார். சரிங்களா? முருகன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இளமையாவே இருப்பாரு. அதனாலதான் இளங்குமரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இளங்குமரன்னாலே உங்களுக்கு வந்து முருகன் வந்து ஞாபகத்துக்கு வந்துருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி முருகன்னாலே என்னது? தமிழிசை தான். சரிங்களா? தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா முருகரோட தீவிர பக்தர். சரிங்களா? இளங்குமரன் அப்படின்னாலே முருகனும் தமிழிசையும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். சரிங்களா? இளங்குமரன் அப்படின்னாலே என்னது? இளங்குமரனார் அப்படின்னாலே முருகனும் தமிழிசையும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். சரிங்களா? ஓகே, தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா முருகரோட தீவிர பக்தர். சரிங்களா? அவங்க வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே காதுல வந்து குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல காதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே காதுல வந்து குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? அது வந்து அவங்களுக்கு ராசியா கூட இருக்கலாம். சரிங்களா? அதனால காதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தமிழிசை வந்து ஏதாவது ஒரு மாநாட்டுக்கு போறாங்க அப்படின்னா காக்காவை வழிபடாம மாநாட்டுக்கு போகவே மாட்டாங்க. சரிங்களா? இப்ப வீட்டை விட்டு வெளில வந்தோன்னே நம்ம வந்து கடவுளை வேண்டிட்டு வருவோம்ல, அதே மாதிரி வீட்டை விட்டு வெளில வரப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளில வந்தோடனே காக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. காக்கா வந்தோடனே தான் வந்து பாத்தீங்கன்னா அதை வணங்கிட்டு தான் அவங்க மாநாட்டுக்கே போவாங்க. சரிங்களா? தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா அந்த காக்காவை வணங்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கே போவாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கூட்டம் வந்து நிறைய வரும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. சரிங்களா? அதே மாதிரியே பாத்தீங்கன்னா தமிழிசை வந்து உரையாற்ற போறாங்க அப்படின்னாலே அங்க கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா திரண்டு நிற்கும். சரிங்களா? அதாவது தமிழிசை வந்து உரையாற்ற போறாங்க அப்படின்னாலே அங்க கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா திரண்டு நிற்கும். சரிங்களா? ஓகே, அப்படி என்ன சார் தமிழிசை வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க ஸ்டேஜ்ல ஏறினோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திருக்குறள் தான் பேசுவாங்க. சரிங்களா? திருக்குறள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மரபு அப்படிங்கிறதுனால அவங்க ஸ்டேஜ்ல ஏறினோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திருக்குறள் தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் இலக்கணம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் திருக்குறள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இலக்கணம் சம்பந்தமா பேசுவாங்க. இது ரெண்டும் கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அவங்க ஸ்டேஜ்ல ஏறணும்னா ஃபர்ஸ்ட் திருக்குறள் பத்தி பேசுவாங்க, ஏன்னா அதுதான் நம்ம தமிழ் மரபு அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் இலக்கணம் சம்பந்தமா பேசுவாங்க. சரிங்களா?
என்ன சார் இது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? யாராவது வந்து திருக்குறளுக்காகவும் இலக்கணத்துக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா கும்பல் கூடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனால் தமிழிசை இருக்காங்களா அவங்களுக்கு கூடும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி தமிழ் பேச மாட்டாங்க. அவங்க பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தமிழாக இருக்கும். சரிங்களா? தனித்தமிழாக பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களோட பாவனை, சரிங்களா, அவங்க பேசுகிற தனி தமிழுக்காகவும் அவங்களோட பாவனைக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம், அந்த கும்பல் வந்து கூடி உட்காந்துருக்கும். சரிங்களா? ஏன்னா அதை ரசிக்கும்படியாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் வந்து உட்காந்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழிசை வந்து பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏப்பம் விட்டுருவாங்க. சரிங்களா? அது வந்து அவங்களோட மேனரிசம், அதை வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பம் விட்டுருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உரையெல்லாம் முடித்த பிறகு தெய்வத்தை வந்து வேண்டிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரையை வந்து முடிப்பாங்க. சரிங்களா? அவங்களோட உரையை வந்து முடிக்கும் போது தெய்வத்தை வேண்டிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரையை வந்து முடிப்பாங்க. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் திரு ரா இளங்குமரனாருக்கு நம்ம சொல்ல போகிற ஷார்ட்கட். சரிங்களா? நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு தடவை சொல்லிடுறேன். அதாவது இளங்குமரனார், குமரன்னாலே முருகன் அர்த்தம். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இளமையா இருப்பாரு, அதனால தான் இளங்குமரன். சரிங்களா? அதே மாதிரி முருகரோட தீவிர பக்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? தமிழிசை. சரிங்களா? அதே மாதிரி தமிழிசை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? வீட்டில் குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளில போகும்போது என்ன பண்ணுவாங்க, காக்கையை வந்து வணங்கிட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மாநாட்டுக்கெல்லாம் போவாங்க. சரிங்களா? இவங்க வராங்க அப்படின்னாலே அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து திரண்டு இருக்கும். சரிங்களா? அவங்க வராங்க, இவங்களோட உரையை கேட்கறதுக்கு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திரண்டு இருக்கும். சரிங்களா? அப்படி எதுக்காக சார் கூட்டம் வந்து திரண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்க, திருக்குறள் சம்மந்தமாக தான் பேசுவாங்க. சரிங்களா? திருக்குறள் வந்து நம்மளோட தமிழ் மரபு அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் திருக்குறள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் சம்மந்தமாக பேசுவாங்க. என்ன சார் இதுக்கெல்லாமா சார் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பேசுகிற தமிழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி தமிழாக இருக்கும். சரிங்களா? அவங்க பேசுகிற தமிழே வந்து அவங்களோட பாவனை, அவங்களோட பேசுகிற தனித்தமிழ். சரிங்களா? அவங்க பேசுகிற தமிழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தமிழாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அவங்க பாவனை அதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் அந்த கூட்டம் வந்து உட்காந்துருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பம் விட்டுருவாங்க அடிக்கடி. அது வந்து அவங்களோட மேனரிசம், அதை நம்ம மாற்ற முடியாது. அதே மாதிரி அந்த உரையை வந்து முடித்த பிறகு என்ன பண்ணுவாங்க, தெய்வத்தை வந்து வேண்டுவாங்க. சரிங்களா? தெய்வத்தை வேண்டிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரையை வந்து முடிப்பாங்க. சரிங்களா? ஓகே, இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஷார்ட்கட் சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேவா? இங்க வந்து குமரன் அப்படிங்கிறது முருகன் அப்படின்னு சொன்னோம். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இளமையா இருப்பாரு, அதான் இளங்குமரன். சரிங்களா? அதே மாதிரி தமிழிசை. சரிங்களா? இளங்குமரன் அப்படின்னாலே தமிழிசையை வந்து ஞாபகத்துல வச்சுங்க அப்படின்னு சொன்னோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழிசை இயக்கம். சரிங்களா? இளங்குமரனார்னாலே என்னது, தமிழிசை வந்து ஞாபகத்துல வச்சுக்க சொல்லியிருக்கோம். அப்ப தமிழிசை இயக்கம். அதே மாதிரி தமிழிசை வந்து பார்த்தீங்கன்னா காதுல வந்து குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? தமிழிசை வந்து பார்த்தீங்கன்னா காதுல வந்து எப்பவுமே குண்டலம் வந்து போட்டிருப்பாங்க. அப்ப குண்டலகேசி உரை.
சரிங்களா? குண்டலகேசி உரை. அதே மாதிரி தமிழிசை வந்து பார்த்தீங்கன்னா வெளில போறப்ப காக்கையை வந்து வழிபடுவாங்களா, அப்ப காக்கை பாடினிய உரை. சரிங்களா? காக்கை பாடினிய உரை. சரிங்களா? அதே மாதிரி தமிழிசை வந்து பேச போறாங்க அப்படின்னாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து அவங்களோட உரையை கேட்கறதுக்காக கூட்டம் வந்து திரண்டு நிற்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா புறத்திரட்டு உரை. சரிங்களா? புறத்திரட்டு உரை அப்படிங்கிறப்ப தமிழிசை வந்து பேச போறாங்க, உரையாற்ற போறாங்க அப்படின்னாலே அங்க கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா திரண்டு நிற்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா புறத்திரட்டு உரை. சரிங்களா? அதே மாதிரி தமிழிசை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்டேஜ்ல வந்து என்ன பேசுவாங்க, திருக்குறள் தான் பேசுவாங்க. ஏன்னா அது வந்து நம்மளோட தமிழ் மரபு அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் திருக்குறள் தான் பேசுவாங்க. திருக்குறள் தமிழ் மரபுரை. சரிங்களா? திருக்குறள் தமிழ் மரபுரை. அதே மாதிரி இலக்கணமும் பேசுவாங்கன்னு சொன்னோம். சரிங்களா? அப்ப இலக்கண வரலாறு. சரிங்களா? திருக்குறள் தமிழ் மரபுரை, அதே மாதிரி இலக்கண வரலாறு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து பேசுவாங்க. சரிங்களா? அப்படி ஞாபகத்துல வச்சுங்க. அதே மாதிரி அந்த கூட்டம் வந்து கூடுறதுக்கு காரணமே வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட தமிழ் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தமிழா இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கம். அதே மாதிரி அவங்களோட பாவனை. சரிங்களா? அவங்களோட பாவனைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமே வருது. சரிங்களா? அந்த தனித்தமிழுக்காகவும் அந்த பாவனைக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமே வருது. அப்படிங்கிறப்ப தனித்தமிழ் இயக்கம், அதே மாதிரி பாவாணர் வரலாறு. சரிங்களா? அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஏப்பம் விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோம். அதுதான் யாப்பருங்கலம் உரை. சரிங்களா? அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஏப்பம் விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோம். அதுதான் யாப்பருங்கலம் உரை. சரிங்களா? அதே மாதிரி அவங்க வந்து உரையை வந்து முடிச்ச பிறகு உரையை முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வேண்டிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உரையை வந்து முடிப்பாங்க. அப்ப தேவநேயம், தெய்வத்தை வந்து வேண்டுறாங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தேவநேயம். சரிங்களா? அப்படி ஞாபகத்துல வச்சுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ஷார்ட்கட்டை பேஸ் பண்ணி படிச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க படிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த ஷார்ட்கட்டை ஜஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கனாலே அங்கே ஆப்ஷனை பார்த்தாலே நீங்க என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார். சரிங்களா? இவரை பத்தி கொடுத்துருக்காங்க. தமிழ் ஆசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார் தான். சரிங்களா? அதே மாதிரி சொல்லாராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமகனார் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார் தான். சரிங்களா? நேத்தி நம்ம பார்த்திருப்போம். அதாவது சொல்லாராய்ச்சியில சிறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவன் தான். அப்ப தேவநேய பாவாணர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த சொல்லாராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமகனார் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ரா இளங்குமரனார் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தவச்சாலை அப்படிங்கிறத ஒண்ணு அமைச்சிருக்காரு. சரிங்களா? திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல திருவள்ளுவர் தவச்சாலை அப்படிங்கிறத அமைச்சிருக்காரு. அதே மாதிரி பாவாணர் நூலகம் அப்படிங்கிறதையும் உருவாக்கியிருக்காரு. சரிங்களா? இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அதாவது திருவள்ளுவர் தவச்சாலை அப்படிங்கிறத அமைச்சவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ரா இளங்குமரனார். அதே மாதிரி பாவாணர் நூலகம் அப்படிங்கிறத உருவாக்கியவர் வந்து யாருன்னு சொல்லி கேட்பாங்க, ரா இளங்குமரனார். சரிங்களா? ரெண்டுமே நோட் பண்ணீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். அதே மாதிரி தமிழ் வழி திருமணங்களை வந்து நடத்தி வருபவர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? ரா இளங்குமரனார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார் தான். சரிங்களா? அதாவது நம்ம கண்ணை இழந்தா கூட நம்ம தாய் தமிழை வந்து இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எண்ணியவர் வந்து யாரு? ரா இளங்குமரனார் தான். சரிங்களா? அதை நோட் பண்ணீங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டார். அதாவது தமிழ் தென்றல் திருவிக்கா வந்து பாத்தீங்கன்னா இமைகளை மூடியபடியே அவரால் எழுத முடியும். சரிங்களா? அதே ஆற்றலை வந்து இவரும் கத்துக்கிட்டார். யாரு? இளங்குமரனாரும் கத்துக்கிட்டார். சரிங்களா? தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரா இளங்குமரனார். சரிங்களா? ஓகே, நம்ம இது வரையும் ரா இளங்குமரனாரை பத்தி பார்த்தோம். சரிங்களா? இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கிற அந்த ரெட் மார்க்கில் கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸ், அதே மாதிரி இந்த மஞ்சள் கலரில் கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இவரோட நூல் குறிப்பு, சரிங்களா, இவரோட நூல் என்னென்ன நூல்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரியான ஷார்ட்கட் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.